அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நித்திய கல்யாணி செடி பெரும்பாலுமான வீடுகளில் இந்த பூச்செடி இருக்கும். இந்த செடி வீட்டில் வைப்பதன் மூலம் என்ன மாதிரியான அதிர்ஷ்டமான விஷயங்கள் ஏற்படும், இந்த செடி என்ன மாதிரியான வாஸ்து நன்மைகள் நமக்கு தரும், மேலும் இந்த நித்திய கல்யாணி பூ என்ன மாதிரியான மருத்துவ பயன்கள் நமக்கு தரவல்லது, மேலும் இந்த நித்திய கல்யாணி பூ வந்து பார்த்திங்கன்னா சுடுகாட்டு பூச்செடி அப்படின்னு சொல்கிறாங்க, அது ஏன்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த நித்திய கல்யாணி செடியை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நித்திய கல்யாணி செடி, இந்த பேரிலிருந்து இதை நான் ஆரம்பிக்கிறேன். நித்திய கல்யாணி அப்படின்னா நித்தியம் அப்படின்னா தினமும் என்று பொருள். கல்யாணி அப்படின்றால் மங்களம், கல்யாணம் அப்படின்னா மங்களம். ஸோ நித்திய கல்யாணி அப்படின்னா அந்த செடி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தினமும் தினமும் அந்த வீட்டில் மங்களம் உண்டாகும் அப்படின்னு அர்த்தம். மங்களம் உண்டாக அப்படின்னா நல்லது நடக்கட்டும், மேலும் வாழ்க்கையில் உயர்வு பெறுக அப்படின்று பொருள். அந்த நித்திய கல்யாணி செடி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் தினமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுதான், தினமும் மங்களம் நடக்கும். உங்கள் வீட்டில் தினமும் மங்களம் நடக்கணும், நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த செடியை தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம். எங்கே வளர்க்கணும் அப்படின்னா அந்த நித்திய கல்யாணி செடியை வீட்டுக்கு முன்புறம் நட வேண்டும், வீட்டுக்கு முன்புறம் வளர்க்க வேண்டும். இந்த நித்திய கல்யாணி செடியினுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான ஒரு அறிகுறி, வெற்றிக்கான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு செயல் வெற்றி அடையவில்லை, ரொம்பவும் தள்ளி போயிட்டே இருக்குது, அந்த விஷயத்தில் பல தடைகள் வருது அப்படின்னா இந்த நித்திய கல்யாணி பூ இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பாக்கெட்டில் போட்டுட்டு போங்க. அந்த செயல் வெற்றி பெறுவதற்கும் மேலும் முன்னேற்றம் அடைவதற்கும் ஒரு படி அந்த நாளிலிருந்து ஆரம்பிக்கும். வெற்றி அடையிற வரைக்கும் அந்த பூவை விடாதீங்க, தினமும் வச்சுட்டு போகலாம். வண்டியில் வைக்கலாம், உங்கள் பாக்கெட்டில் வைக்கலாம், உங்கள் பர்ஸில் வைக்கலாம். மேலும் இந்த நித்திய கல்யாண செடி வாசல் முன்புறம் நம்ம வளர்க்கோம் இல்லையா, அந்த இடத்துல வளர்த்தோம் அப்படின்னா தீய சக்திகள், துர்சக்திகள் வீட்டில் வராத அளவுக்கு இது தடுத்து நிறுத்திடுமா. அந்த அளவுக்கு வல்லமை இந்த செடிக்கு இருக்குது. மேலும் கண் திருஷ்டி வராமல் இந்த செடி தடுத்திடும். சிவப்பு நிறத்தில் இருக்குது, பர்பிள் நிறத்தில் இருக்குது, அப்புறம் வயலட் கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும், பல வண்ணங்களில் இருக்குது. இந்த நித்திய கல்யாணி செடி வீட்டு வாசல் முன்னாடி வளர்க்க வேண்டும். மேலும் இந்த நித்திய கல்யாணி செடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் அள்ளித்தரும். இந்த நித்திய கல்யாணி செடியை நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மன அழுத்தம், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும் அப்படின்றாங்க. இந்த நித்திய கல்யாணி செடி இருக்கு இல்லையா, இதனுடைய வேரை சரியான நாட்களில் காப்பு கட்டி எடுத்து இடம்புரி சங்குல பொருத்தி நீங்கள் வீட்டில் புதைச்சி வைக்கலாம். இதுவும் மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நித்திய கல்யாணி செடி இருக்கு இல்லையா, அந்த வேரை கூட நீங்கள் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவதற்கு உபயோகப்படுத்தலாம். காரிய சக்தி பெறுவதற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வெளியே போகும்போது உங்கள் செடியிலேயோ உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். மேலும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து தோல்வியில் முடியுது, தொடர்ந்து பல தடுங்களை தருது. அது உங்களுக்கும் மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் அப்படின்னா கைராசி குறைஞ்சிட்டே போகுது, காரிய சித்தி குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னா இதனுடைய பூவை நீங்கள் காய்ச்சி நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலைக்கு வச்சு படுத்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்க தரித்திரம் நீங்கி காரிய சித்தி அதிர்ஷ்டம் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நித்திய கல்யாணி செடியில் ஆன்மீக ரீதியில் இந்த அளவுக்கு பயன் இருக்குது. மேலும் இந்த நித்திய கல்யாணி செடியை வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா நோயே வராதுங்க. சித்த மருத்துவத்தில் அந்த அளவுக்கு மகிமை வாழ்ந்த ஒரு விஷயம் இருக்குது. இந்த நித்திய கல்யாணியில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூ பெரும்பாலும் சுடுகாட்டுகளில் அதிகமாக காணப்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூ வளர்வதற்கு சாம்பல் சத்து அதிகமாக தேவைப்படுது. அதனால் அந்த இடங்களில் அதிகமாக இது காணப்படுது. அதனால் இந்த பூ வந்து தவறான ஒரு பூ அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் சித்தரிக்காதீங்க. இது மிகவும் மிகவும் தினமும் தினமும் வீட்டில் மங்களம் தரக்கூடிய அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு பூ. மருத்துவ ரீதியில் இந்த பூவுடைய விசேஷங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த நித்திய கல்யாணி பூ, வேறு, தண்டு எல்லாமே மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இரத்த அழுத்தத்தை குறைக்கும், மன ரீதியான நோய்களை குணப்படுத்தும், மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்தும், நித்திய கல்யாணி நாடியை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யும், மிகவும் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய சக்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை நித்திய கல்யாணி பூவுக்கு உண்டு. என் கூட இருக்கிற நிறைய பேர் பார்த்துருக்கேன். இந்த 4 பூ நித்திய கல்யாணி 4 பூ எடுத்து அப்படியே தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சுகர் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இது அப்படியே லெவல் பண்ணிடும். ஸ்டெபிளைசர் மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற சுகரை வந்து அப்படியே லெவல் பண்ணிடும். ஒரு 4 நித்திய கல்யாணி எடுத்து ஒரு அரை டம்ளர் இல்லைனா அரை சொம்பு வர தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை கால் சொம்பு கால் டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற சுகரை இது ஸ்டெபிளைஸ் பண்ணிடும், சமநிலைப்படுத்திடும். நாளுக்கு நாள் சுகர் அதிகமாகிட்டே இருக்கா, இந்த பூவை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும் உங்களுடைய சுகர் குறைஞ்சிரும் அப்படின்றாங்க. அந்தளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது. உங்கள் வீட்டில் பெரும்பாலும் பல நோய்களுக்கு இந்த நித்திய கல்யாண பூ மிகவும் மருத்துவ குணம் உடையது. ஆன்மீக ரீதியில் வீட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும், மருத்துவ ரீதியில் வீட்டில் ஒரு மிகப்பெரிய நோய்க்கான மருந்தாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு செடி நம்ம வீட்டில் இருந்தால் எந்த அளவுக்கு நன்மைன்னு பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் நித்திய கல்யாணி இருக்கா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உடனே நித்திய கல்யாணி செடியை ஒரு நர்சரி கார்டன்லேருந்து வாங்கி வீட்டில் நடுங்க. வீட்டில் முன்புறம் நடுவது மிகவும் சிறப்பு. சார் காம்பவுண்ட் செவரு இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடு இல்லை ரைட் சைடில் வைங்க. நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா ஒரு தொட்டி வாங்கி வைங்க. அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த நித்திய கல்யாணி.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நித்திய கல்யாணி பூச்செடி எந்த நிறத்தில் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.